ஸ்ரீமதே ராமானுஜாய நம. அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். முன்னை வினையகல மூங்கிற்குடியமுதன் பொன்னங்கடற்கமல போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கணியாகச் சேர்த்தினேன் தென்புலத்தார் கென்னுக் கடவுடையேன் யான். சுவாமி எம்பெருமானாருடைய அனுகிரகத்தால் அவருடைய திருவவதார உற்சவமானது நடந்துருக்கிற சந்தர்ப்பத்தில் ராமானுச நூற்றந்தாதியை நாம் சகலரும் பூர்வாச்சாரியர்களுடைய வியாக்கியானத்தை அனுசந்தித்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சன்னிவேசம். அதில் அடியனுக்கு கையில் கனியென்ன கண்ணனை காட்டித் தரிலும் என்று சொல்லக்கூடிய நூற்றி நான்காவது பாசுரம். கையில் கனியென்ன கண்ணனை காட்டித் தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்னி வேண்டிலஞ்ஞான் நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவின் சேரிலும் இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன் ராமானுச என் செழுங்குண்டலே என்ன அற்புதமான பாசுரம். இந்த பாசுரமானது சுவாமி திருவரங்க தமுதனாருக்கு எம்பெருமானாருடைய திருவடிவாரத்திலே இருக்கக்கூடிய சரம பருவ நிஷ்டையை நன்கு காட்டுகிறது. இதனுடைய அவதாரிக்கையாக நூத்தி மூணாவது பாசுரத்தினுடைய சாரார்த்தத்தையும் நாம் சற்று நோக்க வேண்டும். அதில் அமுதனார் என்ன தெரிவிக்கிறார்? ராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நல்ஞானம் அளித்தனன் கையில் கனி என்னவே என்று சொல்றார். இப்ப எம்பெருமானார் நம்முடைய அனாதி காலமாக தொடர்ந்து வரக்கூடிய அவித்யையை நிவர்த்தி பண்ணி தம்முடைய ஸ்வரூபத்தினுடைய யாதாத்மிய ஞானத்தை பிரகாசிப்பித்து அருளினார். கரதல ஆமலகம் என்னும்படியாக கையிலங்கு நெல்லிக்கனியாக ஸ்வரூப ஞானத்தை காட்டி கொடுத்தார் என்ன அனுபவம். அப்போ இந்த நூத்தி நான்காவது பாசுரத்துல இப்படி விசதமாக தன்னுடைய ஸ்வரூபத்தினுடைய தன்மையை காட்டி கொடுத்ததுக்கே அமுதனார் இவ்வளவு பிரீதராக இருக்காருன்னு சொன்னால், நம்முடைய கிருபையால் அவருக்கு பகவத் பிராப்தியை நாம் பண்ணி கொடுத்தால் அமுதனார் போற ரசிகராயிருப்பர் என்று எம்பெருமானார் திருவுள்ள கருத்தாக, அது அடியனுக்கு தேவரீருடைய சரமபருவ நிஷ்டையை காட்டிலும் சிரேஷ்டமானது அன்னு, தேவரீர் திறத்திலேயே அடியேன் சத்தையை உடையவன் என்ன அமுதனார் தெரிவிப்பதாக இந்த பாசுரத்தினுடைய அனுபவம் அமையிறது. இதுல எம்பெருமானார செழுங்கொண்டலே என்ன அமுதனார் தெரிவிக்கிறார்.
இப்போ பயிர்கள்லாம் எப்படி இருக்கும்? சாமான்யமா நல்லா சமிருத்தியை உடையதான பயிர்கள். அதுக்கு ஒரு ஒரு பாட்டம் மழை குறைஞ்சு போயிடுத்துனாலும் வாடி போயிடும் இல்லையா? அதுபோல நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்முடைய ஸ்வரூபம் அப்படி அது எம்பெருமானுக்கு சேஷப்பட்டது என்று தெரிந்து கொள்ள வேண்டும்படி இருக்க, அதுக்கு விருத்தமான பல விஷயங்களை நாம் பண்ணிட்டு இருக்கோம். எதேதோ சாஸ்திரங்களை அபியாசம் பண்ணிண்டு அபார்த்த பரிகல்பனத்தை பண்ணிக்கொண்டு ஏதோ உண்டியே உடையே அப்படின்னு ஓடின்னு இருக்கு. இப்படிப்பட்ட வித்தையெல்லாம் நாம் கத்துக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இப்போ ஆச்சாரியன் வந்து நமக்கு பிரபத்தி பண்ணி வச்சு நம்முடைய அகங்காரம் துரபிமானம் போக வேணும், தேகாத்ம அபிமானம் போக வேணும். அதுக்கு பதிலாக சாஸ்திர வாசனை அப்படிங்கிற ஒரு அகங்காரம் திரும்ப வந்துடுறது. இப்போ சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் அபிமானம் நீங்க வேண்டியிருக்க, அடியேன் இதெல்லாம் அத்தியனம் பண்ணிட்டேன் அப்படின்னு சாரம் இல்லாத விஷயத்தெல்லாம் அத்தியனம் பண்றதுனால சாஸ்திர வாசனைங்கிற ஒரு பெரிய அபிமானம் வந்துடுறது. அது வந்து ரொம்ப ஒரு இகழ்ச்சியான விஷயம். ஏன்னா இப்போ அதனால நமக்கு ஸ்வரூப ஞானம் கிடைக்கிறது இல்லை இல்லையா? படிச்சுட்டோம் படிச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு கர்வம் தான் இருக்கே ஒழிய தத்துவ ஞானம் வந்து பிராபிக்கக்கூடிய விஷயமாக சாஸ்திர அபியாசம் இல்லை. அதனால அப்படிப்பட்ட சாஸ்திரங்கள் எல்லாம் செருப்பு குத்தலோபாதி அப்படின்னு இங்க வியாக்கியானத்துல காண்பிக்கிறார். கடைசியில என்ன ஆறுது? வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து என்று சொல்லும்படியாக நமக்கு ஞானமே இல்லாதபடிக்கு வாட்டமாக இருக்கு. அப்ப எம்பெருமானார் என்ன பண்றார்? காங்ஷாதிகம் வருஷதி என்று சொல்லும்படியாக சுவாமி கூரத்தாழ்வான் ஸ்ரீ வரதராஜஸ்தவத்துல நீலமேக நிபம் அஞ்சன புஞ்ச சியாம குந்தளம் அனந்தசயம் துவாம் அப்ஜபாணிபதம் அம்புஜ நேத்திரம் நேத்ரசாத் குரு கரீஷ சதாமே என்று பிரார்த்தித்தார் இல்லையா? அப்படி எம்பெருமானார் அப்படி கடாட்சத்தை நம்ம மேல வர்ஷிக்கிறார். இப்ப எப்படி ஒரு மேகமானது தன்னிடத்துல அபேட்சித்தார் அபேட்சியாதார் சகலருக்கும் நிரம்பெறும்படியாக நீரை வர்ஷிக்குமோ, அதுபோல சுவாமி எம்பெருமானாரும் நம்முடைய உஜ்ஜீவனத்துக்கடியாக நம்முடைய ஸ்வரூபத்தை காண்பித்து கொடுத்து நம்முடைய உஜ்ஜீவனமே தீட்சிதராக கொண்டு, இப்ப எப்படி காஞ்சி வரதன் அர்த்தீதார்த்த பரிதான தீட்சிதன் என்கிற திருநாமத்தோட பிரசித்தனாக இருக்கிறானோ, அதுபோல ஆச்சாரியனும் நமக்கு எப்படியாவது பகவத் பிராப்தியை பண்ணி கொடுக்கணும்னு பிரதிஜை பண்ணிட்டு இருக்கார். அதிலும் கிருபா மாத்திர பிரசன்னாச்சாரியராக இருக்கார். ஆகையால தான் இந்த இடத்துல செழுங்கொண்டலே அப்படின்னு எம்பெருமானாரை தெரிவிக்கிறார் அமுதனார். அப்ப ஆச்சாரியன் எப்படி காண்பித்து கொடுக்கிறார்? கையில் கனி என்ன கண்ணனை காட்டித் தரிலும். இப்ப எம்பெருமானார் காட்டி கொடுக்க தான் ராமானுஜ ஸ்பர்சவேதி என்று சொல்லும்படியாக சுவாமி பிள்ளை உறங்காவில்லி தாசருக்கு பெரிய பெருமாளுடைய திவ்யமங்கள விக்கிரகமும் திவ்யாத்ம ஸ்வரூபமும் தெரிந்தது. அதுபோல ஜெயமாயி மதாந்தகார பானோ ஜெய பாஹ்ய பிரமுகாட்டவி கிருஷானோ ஜெயசம்ஸ்ரித சிந்து சீத பானோ ஜெய ராமானுஜ யாதவாத்ரி சிருங்கே என்னும்படியாக திருநாரணந்தாள் காலம்பெற சிந்தி தூய்மினோன்னு செல்வநாராயணனையும் நமக்கு காட்டி கொடுத்தவர் எம்பெருமானார் தான். அதைத்தான் கையில் கனி என்ன கண்ணனை காட்டித் தரிலும் என்று தெரிவிக்கிறார். அந்த கண்ணன் எப்பேற்பட்டவன்? ஆஸ்ரித பாரதந்திரியத்தை உடையவன். கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். இப்ப நமக்காக தூது போனான், பஞ்சபாண்டவர்களுக்காக சாரத்தியம் பண்றான். கண்ணி குறுங்கயித்தால் கட்டுண்டான் காணேடி என்று சொல்கிறபடியே அருந்து போகக்கூடிய ஒரு தாம்பு கயித்தால கட்டுண்டு அடியுண்டான். மேலும் குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி என்று சொல்லும்படியாக கோவர்தனகிரியை உத்தாரணம் பண்ணினான். இது போன்ற அதிமானுஷமான சேட்டிதங்களை எல்லாம் எம்பெருமான் பண்ணினான். இப்படி இருக்கக்கூடியவனே நமக்கு பிராபியம் இல்லையா? பின்னன் வீடு முதல் முழுதுமாய் என்னன் மீதியன் எம்பெருமான் என்று சுவாமி நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். அப்படி சர்வஸ்மாத் பரனாக இருக்கக்கூடிய ஆச்சரியமான குணச்சேட்டிதங்களை உடையவனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணபிரானை கரதல ஆமலகம் என்னும்படியாக சாட்சாத்காரம் பண்ணி கொடுத்தாலும் உந்தன் மெய்யின் பிறங்கிய சீரன்னி வேண்டிலன் யான். அவன் என்ன சாதாரணமான எம்பெருமானா? தேவானாம் தானவானாஞ்ச சாமானியம் அதிதெய்வதம் சர்வதா சரணத்வந்தம் ரஜாமி சரணம் தவ என்ன ஜிதந்தே ஸ்தோத்திரம் எம்பெருமான நமஸ்கரிக்கிறது. உலகத்தோறும் உந்தை தாய் தந்தை என்ன சுவாமி நம்மாழ்வாரும் தெரிவிக்கிறார். இப்படி இப்படி இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானோ அவனிடத்திலேயோ அடியேன் சக்தனானேன் இல்லையே, தேவரீரிடத்திலேயே அனன்யார்க நிஷ்டனாக அடியேன் சுவாமியான தேவரீர் பக்கலிலே என்றோ சத்தை உடையவனாக இருக்கேன். ஏன்னா அப்ப அவாவாளுக்கு தனக்கு பிரீத்தி இருக்கிற விஷயத்துல தான் ஒரு வஸ்து விசேஷம் இருப்பது. அதுபோல அடியனுக்கும் தேவரீர் விஷயமே, அதாவது தேவரீருடைய திவ்யமங்கள விக்கிரகத்திலே பிரகாசிப்பிக்கக்கூடிய அந்த சௌந்தரிய லாவண்யாதி குணங்களை ஒழிய எம்பெருமானாகிலும் அடியேன் அபேட்சியேன், அத்தை பிரசங்கிப்பதும் செய்யேன். மெய்யில் பிறங்கிய சீரன்னு வேண்டிலன் யாருன்னு சொல்றார் இல்லையா? இப்போ பிறங்குதல் அப்படின்னால் என்ன அர்த்தம்? பிரகாசித்தல் அப்படின்னு அர்த்தம். ஆனா இது நமக்கு விருத்தமா தெரிகிறது சுவாமி. ஏன்னா சாஸ்திரங்கள்லாம் என்ன தெரிவிக்கிறது? பிராபியஸ்ய பிரம்மணோ ரூபம் என்று தெரிவிக்கிறது. அதாவது நாமெல்லாம் பிரபன்னர்கள், நாமெல்லாம் பிராப்தா, சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனே பிராபியமாக இருக்கான். இப்படியெல்லாம் சாஸ்திரம் சொல்றப்ப நாம் சொல்ல முடியுமோ? அதாவது அமுதனார் உந்தன் மெய்யின் பிறங்கிய சீரன்னி வேண்டிலன் யான் கையில் கனி என்ன காட்டித் தருளும் என்று சொல்லவும் கூடுமோ என்னால் நாம் எப்படி இருக்கோம்? எம்பெருமான் நமக்கு நித்தியமா அந்தராத்மாவாக இருக்கான். அரவத்தமளியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து என்று சொல்லுகிறபடியே அப்படி அவன் இருக்கச் செய்தேயும் அவனை நாம தெரிஞ்சுக்கிறோமோ? இல்லை. அவனுக்கு எதிர்த்தட்டாக இருக்கக்கூடிய சம்சாரத்தினுடைய அந்த நீள அகலம், சம்சாரத்துல அக்கறை காண வேணும் என்று சொல்லலாம்படி நமக்கு சம்சாரத்துல தான் கவனம் போயின்னு இருக்கே ஒழிய இத்தனை காலமா ஸ்வரூபமாகவே எம்பெருமான் இருந்தாலும் கூட அவன் விஷயமாக ஒரு சரணாகதி நமக்கு உண்டாறதில்லை. அப்ப இத்தனை காலமாக அவன் இருந்த போதிலும் அன்று நான் பிறந்திலேன் என்று சொல்லும்படியாக நமக்கு ஒரு விஸ்மிருதி உண்டாயிடுத்து, மறதி உண்டாயிடுத்து. ஆனா எம்பெருமானாருடைய ஒரு அப்படிப்பட்ட அந்த வடிவழக சேவிச்சதுக்கு அப்புறம் சொரூப ஞானம் தன்னிடையே வந்துடுத்து. அதனால அப்படி இருக்கக்கூடிய தேவரீரே அடியனுக்கு பிராபிய வஸ்து. இது போக இன்னும் எம்பெருமான் என்ன பண்ணினான்? தூத சாரத்தியங்கள்லாம் பண்ணினான். தூது போனான், சாரத்தியம் பண்ணினான். பார்த்தனுக்கு தேர்தட்டில் நின்று சரமார்த்தத்தை உபதேசித்தருளினான். தன்னுடைய விஸ்வரூபத்தை அனுகூலர் பிரதிகூலர்னு வாசியர சகலருக்கும் காட்டி கொடுத்தான். சரமோபாயத்தை கீதாச்சாரியனாக இருந்து உபதேசித்தான். இவ்வளவு தூரம் அவன் பண்ணியும் கூட இந்த முமுட்சுத்துவ ஞானமானது அங்க இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் உண்டாச்சோ? இல்லை. எல்லாரும் யுத்தம் பண்ணினான், பாண்டவர்களும் கௌரவர்களும். ஆனால் எம்பெருமானாரை தரிசனம் பண்ண மாத்திரத்திலேயே ஒரு ஊமைக்கு கூட அந்த மோட்ச ஞானமானது உண்டானது.
அவனுக்கு எப்பேற்பட்ட அனுகிரகம் கிடைச்சது! எம்பெருமானாருடைய அந்த வைலட்சண்யத்தை அவன் சாட்சாத்கரிப்பித்து அவன் திருநாட்டை அடைந்தான். அப்படியே அவனுக்கு வைகுண்டத்தை கொடுத்துட்டார். இந்த விஷயத்தை ஆழ்வான் கேட்டருளி அப்படின்னா கண்டிப்பா நமக்கும் எம்பெருமானாருடைய பேரு கிடைப்பது உறுதி. பேசாம நம்மளும் ஒரு ஊமையா இருந்திருக்கலாமோ, ஆச்சாரியனுடைய கிருபையே ஒரு பற்றாக கொண்டு நமக்கும் திருநாட்டு சம்பந்தம் கிடைக்குமே. சுவாமி நம்மாழ்வார் மாக வைகுந்தம் காண்பதற்கு என் மனம் ஏகம் என்னும் ராப்பகல் இன்னியே என்று தெரிவிக்கிறார் இல்லையா? அப்ப இதுலயே நமக்கு பகவத் விஷயத்துக்கும் ஆச்சாரியனுடைய சர்ம பருவ நிஷ்டைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு தெரியுது. ஆகையால தேவரீர் விஷயத்திலேயே அடியேன் அத்தியவசித்தேன். சரி, ஒரு கால் அப்படி பகவத் பிராப்தி கிடைச்சாலும் எம்பெருமான் எப்பேற்பட்டவன்? தேரார் மறையின் திறமென்னு என்ன மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது என்று சொல்லும்படியாக எம்பெருமான் தண்டதரனாக இருக்கான். நாம் பண்ற அபச்சாரங்கள்லாம் அப்படி ஏதோ ஆச்சாரியனுடைய சம்பந்தத்தாலையும் பிராட்டியினுடைய புருஷத்தா புருஷகாரத்தாலையும் கண்டும் காணாம அனுகிரகமூர்த்தியா அர்ச்சாவதாரத்துல இருந்துட்டு இருக்கான். ஆகையால வந்து ஒரு பயத்தோடையே தண்டதாரனா இருக்கானே சர்வேஸ்வரன்னு நாம் இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் உடையவருடைய அபிமானம் நமக்கு கிடைத்த மாத்திரத்திலேயே அதுவே நமக்கு உத்தாரகம் அப்படின்னு விசுவாசத்தோட நாம் இருக்க கிடவுது. மேற்படி எம்பெருமானை அனுபவிக்கிற பொழுதும் தனியே அவனை அனுபவிக்கிறது ருச்சியா இல்லாம ஆச்சாரிய சம்பந்தத்தோடு கூடி அவனை அனுபவிக்கிறது தான் நம்முடைய சம்பிரதாயத்தினுடைய தர்மம். அதைத்தான் சுவாமி மதுரகவி ஆழ்வார் கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே என்று தெரிவிக்கிறார். நமக்கு இங்க ஒரு அருமையான பிரமாணம். பகவத் வந்தனம் சுவாத்தியம் குருவந்தன பூர்வகம். ஆக ஆச்சாரியனை அனுசந்தித்து கொண்டு பகவத் குணானுபவம் பண்றது எதற்கு சமம்? க்ஷீரம் சர்க்கரையாயுக்தம் ஸ்வததேகி விசேஷதா என்று சொல்லும்படியாக தேனும் பாலும் நெய்யும் கண்ணலும் அமுதுமுத்தே என்று சுவாமி நம்மாழ்வார் தெரிவித்தார் போலே அதுதான் ரசம். அப்படி அடியேனும் தேவரீருடைய விஷயகாரத்திலே தேவரீரே பிராபியம் என்கிற ஞானத்தை அடைந்தேன். ஆகையால தேவரீருடைய திவ்யமங்கள விக்கிரகத்தோடே கூடி எம்பெருமானை அனுபவிப்பேனே ஒழிய தனித்து அவனை அனுபவிக்க இசைந்தேன் அல்லேன் என்று தெரிவிக்கிறார். சரி, இப்படி வந்து எம்பெருமான் பகவத் சம்பந்தத்தை விட்டுட்டு ஆச்சாரிய சம்பந்தத்தை ஏறிட்டு தான் பகவத் சம்பந்தத்தை அனுபவிக்கணும். அல்லது இப்படி ஸ்வரூபத்துக்கு விருத்தமாக காட்டித்தரிலும் கண்ணனை காட்டித்தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரண்ணி வேண்டிலன் அப்படின்னு அடியன் சுவாதந்திரியத்தை ஏறிட்டு கொண்டு சொன்னதால தேவரீருக்கு அடியனுடைய விஷயமாக ஒரு சீற்றம் பிறந்து நிறைய தொயில் கிடக்கிலும், இங்கதான் ஒரு ரசமான வியாக்கியானம். இப்ப நிறைய தொயில் கிடக்கிலும் அப்படின்னா நரகத்தை சொல்லல, ஆனா நிறையங்கிற பதம் நரகத்தை தான் குறிக்கிறது. நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன் என்கிறார் ஆழ்வார். அப்ப எது நரகமாம்? இந்த சம்சாரம்தான் நரகம். அப்படி அடியன் விஷயத்துல தேவரீர் சீத்தம் கொண்டு விடியா வெண்ணரகமான சம்சாரத்திலே அடியேன் அழுந்தி கிடக்கணும் என்ன பண்ணினாலும் சரி, தொய்யில் தொய்யில் கிடக்கிலும்னா அது ஒரு சேறு போல இருக்கக்கூடியது. இல்லை என்னால் அடியேன் தேவரீருடைய சம்பந்தத்தை பெற்றவன், தேவரீருடைய திருவடி சம்பந்தத்தை உடையவன் என்று சுத்த சத்வமாக இருக்கக்கூடிய நிரவதிக்க தேஜோரூபமாக இருக்கக்கூடிய திருநாட்டில் கொண்டு போய் சேர்த்தாலும் நிறைய தொய்யில் கிடக்கிலன் சோதிவன் சேரிலன், அதாவது சம்சாரத்துல இருக்கிலன் பரமபதத்தில் போய் சேரிலன், அவை இரண்டிலும் கொண்டு அடியனுக்கு காரியமில்லை என்று தெரிவிக்கிறார். இன்னும் விசேஷமாக இந்த பதத்துக்கு அர்த்தம் பண்ணினோம் அப்படின்னால் எம்பெருமானாருடைய அந்த திவ்ய விக்கிரக குணங்களை சௌந்தரியத்தை அனுபவிச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், அப்படி நாம் அவர் அனுபவிக்கக்கூடிய அனுகிரகத்தை அவர் செய்தால் நம்மால சம்சாரத்திலும் தரித்திருக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டாகும். அல்லது பரமபதத்துக்கு போனாலும் கூட ஆச்சாரியனுடைய விசலேஷம் உண்டாயிட்டபடியால அங்கும் நாம் தரிக்க முடியாத நிலை தனக்கு ஏற்படும் என்ன அமுதனார் தெரிவிப்பதாகவும் ஒரு ரசமான வியாக்கியானம். அதெல்லாம் அவருடைய பொறுப்பு. களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண்மத்திலேன் வளைவாய் நேமிப்படையாய் குடந்தை கிடந்த மாமாயா என்று சுவாமி நம்மாழ்வார் தெரிவிக்கிறார் இல்லையா? இப்ப முதல்ல வந்து தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இப்படிதானே திருமாலையில அருளி செய்தார். பாதியும் உறங்கி போகும் நின்னதில் பதினை ஆண்டு பேதை பாலகனதாகும் பிதிபசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அப்படின்னார். அதுக்கப்புறம் பெரிய பெருமாளை அனுபவிக்கிற பொழுது இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன். திருநாட்டுல போய் பரவாசுதேவரை அனுபவிச்சாலும் நம்பெருமாளுடைய அனுபவத்துக்கு அந்த அனுபவம் ஈடாகாது.
அப்ப நரக அனுபவம் கிடைச்சா கூட நமனும் முற்கலனும் பேச நரையில் நின்னார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி என்று சொல்லுமா போலே அதே அனுபவம் இந்த இடத்துல ஆச்சாரியன் வந்து எங்க நியமிக்கிறாரோ அங்கு இருப்பதுதான் சொரூப வைலட்சண்யமான விஷயம் என்று காண்பிக்கிறார். இப்ப அவருடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை அனுபவிச்சுருக்கிற பொழுது நிறைய தொயில் கிடக்கிலன் சோதிவில் சேரிலன் இவருள் நீ செய்யில் தரிப்பன் ராமானுச இப்படின்னு ஒரு அன்வயம். இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன் எங்க நிறைய தொயில் கிடக்கிலன் சோதிவின் சேரிலன். ஆச்சாரியனுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை அனுபவிக்கிற பொழுது எங்க இருந்தாலும் என்ன, சம்சாரமா இருந்தா கூட தரித்து அனுபவிக்கலாம். ஆனா திருநாட்டுக்கு போனா கூட அங்க ஆச்சாரியனுடைய சம்பந்தம் இல்லாது போனால் அதுவும் ருசிகரமாக இருக்காது இல்லையா? இப்ப எப்படி சுவாமி கூரத்தாழ்வான் ஒரு அங்க ஒரு ராஜ விஷயமான ஒரு அபச்சாரம் நேர்ந்தது எம்பெருமானாருக்கு. அப்ப வந்து எம்பெருமானாருடைய சம்பந்திகள் யாரும் பெரிய பெருமாளை சேவிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு கிருமிகண்டனுடைய காலத்துல பெரிய உபதிரவம் உண்டாச்சு. ஆனா சுவாமி கூரத்தாழ்வான் மொழியை கடக்கும் பெரும்புகழான் என்று சொல்லும்படியாக இருக்கக்கூடியவர். அப்ப அவர் பெரிய பெருமாளை சேவிக்க போறச்ச அவருடைய அந்த குண வைலட்சண்ய பூர்த்தியை கண்ட ராஜசேவகன், பொதுவா ராமானுஜ சம்பந்திகள் பெரிய பெருமாளை சேவிக்கிறதுக்கு இப்ப ராஜா அனுமதி பண்ணலை, தேவரீருடைய ஆத்ம குணத்தை பார்க்கிற பொழுது தேவரீர் சேவிக்கலாம் அப்படின்னு அவன் அனுமதி பண்ண, உடையவருடைய சம்பந்தம் இல்லைன்னால் பெரிய பெருமாளுடைய சேவை இல்லைனாலும் பரவாயில்லை அப்படின்னு தான் சேவிப்பதை தவிர்த்தார் அப்படின்னு ஆழ்வானுடைய ஒரு வைலட்சண்யம் நமக்கு தெரிகிறது. ஆகையால நமக்கு எல்லாமே ஆச்சாரியனுடைய சம்பந்தம் இருந்தால்தான் பகவத் சம்பந்தமும் கூட ருசிக்கும். ஆச்சாரிய அபிமானம் இருந்தால்தான் பகவத் பிராப்தி சத்தியம் என்கிற விசேஷமான அர்த்தங்கள்லாம் இந்த பாசுரத்தால நமக்கு காண்பிக்கிறது. எல்லாம் அவர் நியமித்தபடி இருக்கக்கூடியது. அதாவது ஆளவந்தார் ஆழ்வார், அருளாள பெருமாள் எம்பெருமானார் போன்ற ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் இவாளெல்லாம் என்ன சொல்றா அப்படின்னால், நரகும் சொர்க்கமும் நான் மலராள் கோனை பிரிவும் பிரிவாமையும் என்று காண்பிக்கிறான். இது பிரதம பருவ நிஷ்டை, எம்பெருமான் விஷயமான நிஷ்டை. அதெல்லாம் இங்க சரம பருவத்துல ஆச்சாரியனிடத்துல அமுதனார் அனுசந்தானம் பண்றார் என்ன இங்க வியாக்கியானத்துல தெரிவிக்கிறார். தொடர்ந்து எம்பெருமானாருடைய குணவிசேஷங்களை நாம் அனுபவித்து சத்தையை பெறுவோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.